அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். பிஸ்மில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அன்பார்ந்த அருமை சொந்தங்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு ஏராளமான அருட்கொடைகளை வழங்கியிருக்கின்றான். அதை பற்றி அல்லாஹ் கூறும்பொழுது, வ இன் தஉத்து நிஅமத்தல்லாஹி லா துஹ்ஸூஹா, அல்லாஹினுடைய அருட்கொடைகளை நீங்கள் கணக்கிட முயற்சி செய்தால் லா துஹ்ஸூஹா, உங்களால் அது ஒருபோதும் முடியாது என்பதாக கூறுகின்றான். தொடர்ந்து கூறுகின்றான், இன்னல் இன்சான லதலூமுன் கஃபார், மனிதன் நிச்சயமாக நன்றி கெட்டவனாக இருக்கின்றான் என்பதாகவும் அல்லாஹ் கூறுகின்றான். அன்பார்ந்தவர்களே, நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய நிஅமத்துகளுக்கு நாம் நன்றி செலுத்தாமல் போவதற்கு காரணம், பல நேரங்களிலும் நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய அருட்கொடைகளுடைய மகத்துவத்தை நாம் அறியாததாக இருக்கலாம். அதனால் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உந்துரு இலா மன் ஹுவ அஸ்ஃபல மின்கும், நீங்கள் உங்களுக்கு கீழே இருக்கக்கூடியவர்களை பாருங்கள். வலா தன்துரு இலா மன் ஹுவ ஃபௌகக்கும், உங்களுக்கு மேல்நிலையில் இருக்கக்கூடியவர்களை நீங்கள் பார்க்காதீர்கள். ஃபஹுவ அஜ்தரு அல்லா தஸ்தரு நிஅமத்தல்லாஹி அலைக்கும், அவ்வாறு நீங்கள் செய்தீர்கள் என்று சொன்னால் அல்லாஹ் உங்களுக்கு வழங்கிய அருட்கொடைகளை நீங்கள் அலட்சியமாக கருதாமல் இருப்பதற்கு அது நன்றாக இருக்கும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆக அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் நமக்கு வழங்கியிருக்கக்கூடிய அருட்கொடைகளுக்கு அதிகமாக நன்றி செலுத்தக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். அல்லாஹ் அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.